Tamil வணக்கம். உக்ரைன் ரஷ்ய போரில் நாளை ஞாயிற்றுக்கிழமை ஒரு வரலாற்று முக்கியமான திருப்பம் நடைபெறப் போகின்ற நாள் என்று நிபுணர்கள் கூறுகின்றார்கள். இந்த திருப்பமானது உக்ரைனுக்கும் நலமாக அமையாது, ரஷ்யாவிற்கும் நலமாக அமையாது என்பதே நிபுணர்களினுடைய கருத்தாக இருக்கின்றது. இந்த பேச்சுக்களில் கலந்து கொள்வதற்கு உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி அமெரிக்க அதிபரினால் அழைக்கப்பட்டிருக்கின்றார். அவரோடு கூடவே ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய ஆணையர் ஊர்சுலா வோன் டர் லைன் அழைக்கப்பட்டிருக்கின்றார். கூடவே மேலும் பல ஐரோப்பிய தலைவர்கள் அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள். எல்லோரும் உட்காருங்கள் இந்த இடத்தில் என்று கூறி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடன் பேசி ஒரு முடிவை எடுக்கப் போகின்றார். இந்த முடிவானது தலைவர்களுக்கு விருப்பமா விருப்பமில்லையா என்பது அல்ல, இதுதான் முடிவு என்று அவர்களின் முன்னால் டொனால்ட் ட்ரம்ப் கையெழுத்து வைக்கப் போகின்றார் என்று அமெரிக்காவினுடைய பொலிட்டிகோ தெரிவிப்பதாக டென்மார்க்கினுடைய பிரபல ஆய்வாளர் கிறிஸ்டியான் மௌரிட்சன் தெரிவிக்கின்றார். இந்த செய்தியானது உக்ரைனிய அதிபருக்கு மிகவும் கசப்பானதாக அமையும். ஐரோப்பிய தலைவர்களுக்கு அவர்கள் கடந்த சில வாரங்களாக பேசிய விடயங்களுக்கு முற்றிலும் எதிர்மாறானதாக அமையும் என்பதனால் அவர்களுக்கு இது வெற்றியாக அமையாதென்று அவருடைய கருத்து கூறுகின்றது. இது மிக மிக ஆபத்தான ஒரு முடிவாகவும் இருக்கின்றது. ஏனென்றால் இந்த பிரச்சனையை நானே தீர்ப்பேன் என்று டொனால்ட் ட்ரம்ப் தானே முன்வந்து கையெழுத்து வைக்கின்ற பொழுது மற்றவர்கள் வாயடைத்து மௌனியாக இருக்கின்றார்கள். ஆனால் கையெழுத்து வைத்த பின், யுத்தத்தை நிறுத்திய பின் அதன் பின்னர் என்ன ஆக போகின்றது என்பதற்கு ஒரு நீடித்த திட்டம் படிமுறையாக வேண்டும். அப்படி ஒரு திட்டம் டொனால்ட் ட்ரம்பிடம் இல்லை. எனவே ஒரு போரை நடத்துவதை விட நிறுத்துவது மிகப்பெரிய ஆபத்தாக வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கின்றது. அதை அமெரிக்கா கணக்கில் எடுக்கவில்லை என்பது இவருடைய பார்வையாக இருக்கின்றது. இந்த ஆபத்திலிருந்து எப்படி தப்பி பிழைப்பது என்பதுதான் செலன்ஸ்கிக்கு கேள்வியாகும். இவ்வளவு பெரிய இழப்பு, இவ்வளவு பெரிய வெளியேற்றம், நாடே சீரழிந்து போய்விட்ட நிலையை உருவாக்குவதற்கு செலன்ஸ்கி தலைமை தாங்கி இருக்கின்றார். இந்த ஆட்டத்தில் உக்ரைனுடைய இருபது வீதமான நிலப்பரப்பை இழந்த ஒரு ஆட்டத்தை சந்தித்திருக்கும் அவரை உக்ரைனிய மக்கள் இனிமேல் விரும்புவார்களா என்பது உள்ளே இருக்கின்ற பொழுதுதான் தெரிய வரும். ஏனென்றால் உக்ரைனிய மக்கள் இதை விரும்ப மாட்டார்கள். இதிலிருந்து எப்படி தப்பி பிழைப்பது என்பதுதான் செலன்ஸ்கிக்கு பிரச்சனையாக இருக்கின்றது. அவர் தெளிவாக குறிப்பிடுகின்றார், இதை நான் பொறுப்பெடுக்க மாட்டேன், எந்த தீர்விலும் நான் கையெழுத்து வைக்க மாட்டேன், இந்த தீர்வு முடிவை உக்ரைனிய மக்களிடம் வைப்பேன், அங்கு ஒரு சர்வஜன வாக்கெடுப்பு நடைபெறும், அவர்களுடைய விருப்பமே தீர்வாக அமையுமே அல்லாமல் செலன்ஸ்கியினுடைய விருப்பம் தீர்வாக அமையாது. இந்த போரை நான் ஆரம்பிக்கவில்லை, ரஷ்ய அதிபர் புட்டின் தான் தானாகவே ஆரம்பித்து இதுவரை வந்திருக்கின்றார். அதை தடுப்பதற்கு டொனால்ட் ட்ரம்ப் வந்திருக்கின்றார். இந்த இருவரும் மேசையில் உட்கார்ந்திருந்து இதுதான் முடிவு என்றும் கூறுகின்றார்கள். அவரிடமும் அணுகுண்டு இருக்கின்றது, இவரிடமும் அணுகுண்டு இருக்கின்றது, இருவரும் வல்லரசு என்று கூறுகின்றார்கள். இவர்கள் எடுக்கின்ற முடிவுதான் இது என்று அவர் மெல்லென பின்வாங்கி இருக்கின்றார் என்பது முக்கிய விடயமாகும். இதில் ஐரோப்பிய ஒன்றிய தலைவர் அங்கு சென்று டொனால்ட் ட்ரம்ப் கையெழுத்து வைப்பதை பார்த்து ரசித்துவிட்டு ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய ஆணையராக எப்படி திரும்ப போகின்றார் என்ற கேள்விக்கு என்ன பதில் என்பதை கிறிஸ்டியான் மௌரிட்சனினால் தர முடியவில்லை என்பது முக்கிய விடயமாகும். மேலும் இந்த தீர்வு திட்டமானது உக்ரைன் அமெரிக்கா இணைந்து தயாரித்த இருபது அம்ச தீர்வு திட்டம் தான். இதை மேற்கொண்டு பரிசீலியுங்கள் என்று ரஷ்ய அதிபரும் கூறியிருப்பது உண்மைதான். எனவே டொனால்ட் தானாகவே முடிவு செய்கின்ற பொழுது ரஷ்யா மறுத்துவிட்டால் என்ன செய்வது? இது ஒரு கேள்வியாகும். இதை எதிர்ப்பதற்கு ரஷ்யா மெல்லென தயாராகி வருவதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இதில் ரஷ்யாவிற்கு தோல்வி அளிக்கக்கூடிய மூன்று விடயங்கள் இருக்கின்றது. முதலாவது, இராணுவ சூனிய பிரதேசத்தை உருவாக்குவது. வடகொரியாவிற்கும் தென்கொரியாவிற்கும் இடையே சுமார் ஐந்து கிலோமீட்டருக்கு மேலான நிலப்பகுதி நடுவில் ஒரு வீதி போல ஓடுகின்றது. இதற்குள் இராணுவம் இறங்க முடியாது, யாருமே இறங்க முடியாத அளவிற்கு ஒரு வெற்றிடமான பகுதியாக இருக்கும். இதுபோல ரஷ்யா நிற்கின்ற இடத்திற்கும் உக்ரைன் நிற்கின்ற இடத்திற்கும் யாருமே இறங்க முடியாத, ஆயுதங்களை பாவிக்க முடியாத ஒரு சூனிய பிரதேசத்தை உருவாக்க வேண்டும் என்பது இந்த திட்டத்தின் ஓர் அம்சம். இரண்டாவதாக, தாக்குதல் நடைபெறாமல் தடுப்பதற்காக சர்வதேச படைகள் இறக்கப்படும் என்பதும் முக்கியமான விடயமாகும். மூன்றாவதாக, டொன்பாஸ் என்பதை முழுமையாக தர வேண்டும் என்கின்றது ரஷ்யா. இல்லை, உக்ரைனிடம் இருப்பது உக்ரைனிடமும் உங்களிடம் இருப்பது உங்களிடமும், நீங்களும் பாதுகாப்பு எல்லையிலிருந்து பின்வாங்க வேண்டும், அவர்களும் பின்வாங்க வேண்டும் என்பதுதான் திட்டமாகும். இதை ரஷ்ய அதிபர் விரும்ப மாட்டார். விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் டொனால்ட் ட்ரம்ப் எழுதப் போகின்றார். இதுதான் இதில் இருக்கின்ற சிக்கலாகும். அதேவேளை டென்மார்க்கினுடைய ரஷ்ய விவகார நிபுணர் பிளமிங் ஸ்பிளித்வெல் ஹென்சன் கூறுகின்ற பொழுது, இந்த தீர்வு திட்டமானது ரஷ்ய அதிபருக்கு விருப்பமுடையதாகவே அமையாது என்று குறிப்பிட்டார். ரஷ்யாவிற்கு பின்னடைவாகவே அமையும். ரஷ்யா இதை எதிர்க்கின்ற பொழுது அமெரிக்கா ரஷ்யாவிற்கு எதிரான புதிய தடைகளை கொண்டு வரும். இது மேலும் ஒரு சிக்கலை புதிதாக உருவாக்கப் போகின்றது என்று அவர் குறிப்பிடுகின்றார். என்னதான் நடைபெறப் போகின்றது, நாளை டொனால்ட் ட்ரம்ப் என்னதான் செய்ய போகின்றார் என்பதை பொறுத்தே இந்த ஆக்கங்களினுடைய அடுத்த கட்டம் என்ன என்பதை தீர்மானிக்க முடியும். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.